அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக பரிசுத்தாவினுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பார்த்திங்கன்னா முதல் புறஜாதிக்கு ரட்சிப்பு, முதல் முதலாக புறஜாதியாருக்கு ரட்சிப்பு எதன் மூலியமாக வந்ததென்றால், இப்போது mathew பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனம், ஒரு கானானிய ஸ்திரீ வந்துட்டு அவரோட மகளுக்கு பிசாசு பிடிச்சிருந்தது. அதனால் அந்த அம்மா வந்துட்டு பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பின்பாக வந்து, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று அவளை கூப்பிட்டுக்கிறாங்க. அவங்க கூப்பிட கூப்பிட இயேசு கிறிஸ்து பதில் ஏதும் சொல்லாமல் அவர் நடந்து கொண்டே தான் இருந்தார். மீண்டும் மீண்டுமாக அவர் குரல் கொடுத்து கொண்டே பின்னாகவே வரும்போது அவர்களுடைய சீசர்களும் சொல்கிறாங்க, அவங்க பின்தொடர்ந்து கூப்பிட்டுட்டே வராங்க, அவங்கள அனுப்பிவிடும்படியாக வேண்டிக் கொள்கிறாங்க ஆண்டவர்கிட்ட. அதுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, mathew பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாம் வசனம், அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். நான் இஸ்ரவேலரை ரட்சிப்பிலிருந்து விடுவிக்கும்படியாக தான் பரலோகத்திலிருந்து பிதாவான தேவனால் அனுப்பப்பட்டேன் அன்றி வேறு ஒருவருக்காக அல்ல என்கிறார். அதற்கு அந்த கானானிய ஸ்திரீ பதினை இருபத்தைந்தாம் வசனத்தில் அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய் குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். ஏனென்றால் இங்கே அப்பம் வார்த்தையாக இருக்கிறது, அந்த வார்த்தை மன்னாவாக இருக்குது. அந்த மன்னா இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறாரு. முதல் முதலாக அவர்களுக்காக மன்னா வந்து பழைய ஏற்பாடு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தரத்தில் மன்னா கொடுக்கப்பட்டது. இந்த மன்னாவை குறித்து அதனுடைய அதாவது வேல்யூ சொல்லலாம், வேல்யூ அது என்னவென்று அவர்கள் அறிந்தார்கள், ருசித்தார்கள், ஆனால் உணரவில்லை.
ஆனால் இந்த சகோதரி உணர்ந்து கொண்டாள். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள அப்பமான வார்த்தையை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு, கானான் தேசத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோராலும் இஸ்ரவேலரால் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட தேசமாக தான் இருந்தது. அது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு இந்த கானான் தேசத்தை குறித்து ஒரு மட்டமான காரியத்தின்படி தான் அந்த தேசத்தை இந்த கானானிய ஸ்திரீயுடைய காரியத்தில் அப்படி தான் எண்ணி வைத்திருந்தாங்க. யாரும் அந்த தேசத்துக்குள்ளே கால் வைக்க மாட்டாங்க, எந்த காரியம் கொண்டும் அது ஒரு தீட்டான தேசமாக எண்ணினார்கள். இங்கே அதை தான் சொல்கிறாரு, நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் உங்களுக்கு அதை செய்வதற்கு புறஜாதியாராக உங்களுக்கு அது தகுதியாக இருக்காதுன்னு சொல்லும்போது அந்த சகோதரி அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தாங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். கொடுத்த மன்னாவான அப்பத்துடைய காரியம் இஸ்ரவேல் ஜனங்கள் உணரவில்லை. ஆனாலும் இந்த கானானிய ஸ்திரீ இந்த அப்பத்துடைய காரியம் வார்த்தையுடைய வேல்யூவை அவங்க தெரிந்திருந்தாங்க. இதில் தான் நாய்க்குட்டிகளும் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே. அப்போது அவங்களுடைய காரியத்தில் இருபத்தி எட்டாம் வசனத்தில் அவர் சொல்கிறார், இயேசு அவளுக்கு பிரதி உத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இந்த மன்னாவுடைய காரியத்தில் பரலோகத்திலிருந்து வருகிற மன்னாவுடைய அதனுடைய அருமை அதை இஸ்ரவேல் ஜனங்கள் அதை உணரவில்லை. ஆனால் புறஜாதியாரான இந்த கானானிய ஸ்திரீ இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இடத்தில் ஒரு விடுதலை உண்டு என்பதை அவள் உணர்ந்தாள். அந்தபடியே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்றால் அவளுடைய விசுவாசம் மிக பெரியதாக இருந்தது. இதில்தான் முதல் புற ஜாதியாருக்காகிய ரட்சிப்பு அவளிடத்தில் மூலமாக தான் பரம்பினது. இந்த காரியத்திலும் இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்த இந்த காரியத்துக்காக நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.